வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. arakkonam ஹயக்ரீவர் வித்யாஷ்ரம் சிபிஎஸ்இ பள்ளியில் கிரிக்கெட் அகாடமி தொடக்க விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கத்தில் இயங்கி வரும் ஹயக்ரீவர் வித்யாஷ்ரம் சிபிஎஸ்இ பள்ளியில் கிரிக்கெட் அகாடமி தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஹயக்ரீவர் பள்ளியின் நிர்வாக மேலாளர் ரவீந்திரன் தலைமை தாங்கினார். தாளாளர் கீதா சிவகுமார் முன்னிலை வகித்தார். முதல்வர் சுபாஷினி வரவேற்றார். ராணிப்பேட்டை மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் துணைத் தலைவர் குமார் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் துணைத் தலை துணை செயலாளர் பாபா, ராணிப்பேட்டை மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் சந்தோஷ் காந்தி, செயலாளர் செல்வகுமார் கலந்து கொண்டு கிரிக்கெட் அகாடமியை துவக்கி வைத்து குத்துவிளக்கு ஏற்றினர். அதைத் தொடர்ந்து மாவட்ட வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினர். இதில் ஹயக்ரீவர் கிரிக்கெட் அகாடமி தலைமை பயிற்சியாளர் ஜெகத் குரு பிரசாத், ராணிப்பேட்டை மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் நிர்வாகிகள், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ராணிப்பேட்டை மாவட்ட கிரிக்கெட் அசோசியேஷன் சேர்மன் தணிகாச்சலம் நன்றி உரை ஆற்றினார். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே பிரபுதாஸ்.
திரு ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Prakash please come and join. இந்த வாங்க பாருங்க, நல்ல சத்தமா ஒரு கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு. வா பாலாஜி, வா பாலாஜி, நோ ப்ராப்ளமா. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. கீழே பட்டு இருக்கு, அதுவும் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஒரு மனிதர் ஆதி காலத்து கிரிக்கெட்னு நீ சொல்றேன்.
Cricket association satellite cricket centres அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி தேனியில் வந்து டார்மெட்ரி, ஜிம் மற்றும் எல்லா வசதிகளும் கூடிய ஒரு டார்மெட்ரி ஓப்பன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக் வந்து திருச்சியில் இனாக்ரேஷன், மார்ச்சில் வந்து சேலம் இனாக்ரேஷன், அது போன்று ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணுறோம். இதை நான் வந்து பெருமைக்காக சொல்லலை.
அதை விட அவர் வந்து பேஷனேட்டாக இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவர் ரிட்டையர்டு ரயில்வே ஸ்டாஃபு. அவரோட கிரிக்கெட் கேரியரும் நிறைய பாஸ்ட்ல வந்து ரொம்ப இருக்கு, சொல்லுவார் அப்பப்போ. சன் ஜெகத் சாருக்கும் நான் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒன் திங் வந்து கிரிக்கெட் வந்து நம்ம ஜென்ரலாக எல்லாருமே ஆச்சு என்ன பண்ணுவோம், ஸ்பெக்டேட்டர்ஸாக நம்ம வந்து டிவியில் பார்ப்போம், இல்லை மொபைலில் பார்ப்போம். ஆ தோனி அடித்தார், இப்படி அடித்தார், இவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்க, இந்தியா ஜெயிக்கல, தோத்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த கிரிக்கெட்டர் அங்கே வந்து அந்த இடத்துல அந்த பேட்டை பிடிக்கிறதுக்கு பின்னாடி இந்த ஸ்டேஜில் இருக்கவங்க இவங்கள மாதிரி ஆட்கள் தான் காரணன்றது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது.
இவங்கெல்லாம் இல்லைன்னா அவங்கெல்லாம் போய் அங்கே நிற்க முடியாத. வந்து இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்ணால் நமக்கு எல்லாம் அப்படியே எவ்வளோ ஹாப்பி ஆகுது, புல்லரிச்சு போகிறோமா இல்லையா? ஆனால் நாம் டிஸ்கஸ் பண்ணுறது தோனி அடிச்சார் செஞ்சுரி, விராட் அடிச்சார், ஓகே அஃப்கோர்ஸ் பேட்ஸ்மேன் பண்ணாரு, நம்ம நாட்டுக்கு எல்லாம் கிடைச்சது. ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? அந்த அசோசியேஷன் பின்னாடி இருக்கிறது யாரு? தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயர் போனால் அஸ்வின் சார், அஸ்வின் பிளேயர் மட்டும்தான் நம்ம இது பண்ணுறோம். ஆனால் அவங்க புஷ் பண்ணி தயார் பண்ணி அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து அவர் ராக் பண்ணுறதுக்கு வழிவகுத்த அந்த ஜாம்பவான்கள் தான் இங்கே இருக்காங்க பின்னாடி. ஸோ.
சார் சார் கொஞ்சம் க்ளோஸாக நில்லுங்க சார். கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
முன்னிலை வந்து அவர் நில்றா. இது நல்ல அருமையான படம்.
சார் அப்படியே நில்லுங்க சார்.
பேஜ் வேற.
அந்த பக்கம் ஒயிட்ல.
அவனை உள்ள தள்ளணும்.
இந்த பக்கம் இந்த பக்கம் சார் காமிச்சிருங்க.
நான் டபுள்ஸ் முடியாது என்னால் யாரும்.